மீனே மீனே ஓடி வாங்கம்மா, நல்ல பச்சை மீன், ஓடியாங்க ஓடியாங்க.
ஐயா மீன் எப்படி? நல்ல மீனா? எப்போ வந்தது? இன்னைக்கு வந்ததா? புதிய மீனா எப்படி இருக்கு?
இம்மா நல்ல பச்சை மீனுமா, ஒரு ஐஸ் ஒண்ணு போடாதம்மா, நல்ல மீன் பார்த்து எடுங்கம்மா.
நல்ல மீனா தம்பி தெரியுது புசுப்பா. ஆளுக்கு ஒரு கிலோ வாங்குவோமா?
தாத்தா மீனுக்கு எவ்வளோ விலை? ஒரு கிலோ எவ்வளோ?
ஏம்மா ஒரு கிலோ 120 ரூபா தாம்மா, எடுங்கம்மா, 100 ரூபா போட்டு தரேன், எடுங்க. தீர ஆயிட்டு இன்னும் கொஞ்சம் தான் இருக்கு, பக்கத்து ஊருக்கு மட்டும் போனேன்னா முடிஞ்சிட்டு. இன்னைக்கு கொஞ்சம் நேரத்தோட வீட்டுக்கு போகணுமா, எடுத்துக்கிடுங்க, ஆளுக்கு ஒரு கிலோ எடுத்துக்கிடுங்க, கம்மி பண்ணி தாரேன்.
அம்மா இப்படி நல்ல மழை பெஞ்சிட்டு இருக்கனால கடலுக்கெல்லாம் யாரும் போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்காவுல. மீனெல்லாம் பழைய மீனாக தான் கிடக்கும். நீங்கள் என்ன இப்படி இவ்வளோ ரூபா சொல்லுதிய?
அதிகமெல்லாம் சொல்லலாமா, 100 ரூபா தானே சொல்லுதேன் ஒரு கிலோ. அதிகமா நான் எங்க சொல்லுதேன்? நல்ல மீன், அப்படி கெட்ட மீன்லாம் கொண்டு வர மாட்டேன் நானு. நீங்க என்ன தொட்டு பார்த்து வாங்க.
தாத்தா எங்களுக்கு தொட்டு பார்த்தெல்லாம் வாங்க தெரியாது. நீங்கள் என்ன பண்ணுங்க, ஆளுக்கு ஒவ்வொரு கிலோ சாம்பல் கொடுங்க. நாங்கள் கறி வச்சு பார்த்துட்டு நல்லா இருந்துச்சுன்னா மறுபடியும் வந்து வாங்கிக்கிடுதோம்.
ஏம்மா கோவப்படக்கூடாதுன்னு பாக்கேன். ஒவ்வொரு கிலோ சாம்பல் கொடுக்கவா? ஒவ்வொரு கிலோ சாம்பல் கொடுத்துட்டு நான் என்ன செய்ய, தலையில துண்டை போட்டு போடுமா? உடனே மீன் வேணும்னா வாங்கு, வேணும்னா சும்மா இருமா. அப்படிலாம் சும்மா எல்லாம் யாருக்கும் தர முடியாது. காலையில கிளம்பி வந்துருந்த அளவு யாரும் வாசியில கொடுக்காம என்ன செய்தாவன்னு.
ஏன் நெட்டவள்ளி வாயை வச்சுட்டு சும்மாவே இருக்க மாட்டேன் நெட்டவள்ளி? ஒவ்வொரு கிலோ மீன் யாராவது சும்மா தருவாங்களா? உங்க தாத்தாவா தருவாரு? ஒவ்வொரு கிலோ சாம்பல் கேட்டு கிடக்கா. சும்மா இருமா, வாயை வச்சுக்கிட்டு எதுன்னு ஓட்டி விடாம. நாள் அவரு எங்களையும் திட்டிட்டு கிடக்காரு. ஐயா அவ சும்மா விளாடுத, நீங்க கோபப்படாதீங்க. நல்ல மீனாதான் தெரியுது. ஆளுக்கு ஒவ்வொரு கிலோ பாடுங்க, நாங்க எடுத்துக்கிடியோம்.
ஏம்மா என்கிட்ட கவர்லாம் கிடையாது, கொஞ்சம் பாத்திரம் மட்டும் எடுத்துட்டு வரீங்களா? கவர் எதுவும் கொண்டு வரலாமா?
ஐய பாத்திரம் வேணுமா? நீங்க ஊருக்குள்ளேயே வராம இப்படி வெளி பக்கம் வந்து நிக்குதீங்களே. நாங்க இந்த கீரை பறிக்கலான்னு வந்தோம், அப்படியே உங்க சத்தம் கேட்டோடனே எங்களுக்குள்ள வந்தோம். கவர் இல்லாம இப்ப என்ன செய்யுது?
ஏங்க கவலைப்படுதியே? அதான் நம்ம தோட்டத்தில் வாழையில விளைஞ்சு நிற்கிதுல, அதுலேருந்து நாளை பறிச்சுட்டு வருவோம்.
நம்ம வாழைத்தோட்டமா? உங்க தாத்தா கிட்ட வாழைத்தோட்டமா இருக்கு? வாழைத்தோட்டம் இருக்குங்க.
ஏன் இழுச்சக்கா, உங்கள் தோட்டம் இருக்குல்ல, அதில் நாலு இலைய பறிச்சுன்னு நீங்கள் என்ன சத்தமாக போட போறிய? இருங்கக்கா, நான் போய் பிச்சுட்டு வரேன்.
ஏம்மா அது என்ன வா, நீ நட்டு வச்சு தண்ணி ஊற்றி வளர்த்தியோ? உரிமையா பிச்சுட்டு வரேங்க. உன்னை விட்டா வாழை மரத்தோட பிடிங்கிட்டு வந்தாலும் பிடிங்கிட்டு வந்துடும். நீ சும்மா கையங்காலே அமுக்கிட்டு இரு, நான் போய் பிச்சுட்டு வரேன். கீருக்கு பிடிச்சவா.
நமக்கு என்ன, யார் பிச்சா என்ன, வாழையில தானே வேணும். இருக்கு போய் பிச்சுட்டு வர்றது நம்மளுக்கு வேலை தானே மிச்சம்.
ஏம்மா இலையை பிச்சுட்டு வரட்டும் என்னம்மா?
ஏன் ஏன் முன்ன மாதிரி கவர் எதுவும் வச்சுக்கிட மாட்டிய?
இந்த பிளாஸ்டிக்லாம் கொடுக்க கூடாதுங்க அவம்மா, அதனாலதான் நிப்பாட்டிட்டேன்.
சரி சரி, அதுவும் நல்லதான்.
இன்னும் ஒரு வாரம் ஆச்சுமா மீன் கறி சாப்பிட்டு. இன்னைக்கு மீனை வாங்கிட்டு போய் கிழவி கையில் கொடுத்து நல்லா கறி வச்சு வறுக்க சொல்லி சாப்பிடணுமா. ஒரு தட்டு சோறுனாலும் நல்லா சாப்பிடணும்.
பிள்ளைகளும் மீன் கறி இல்லாமல் சாப்பிட மாட்டேங்கிட்டு டெய்லி சத்தியா சுவாமியெல்லாம் மீன் கறி தான் கேட்காளுவ. என்ன செய்ய?
பள்ளிக்கூடத்துக்கு கொடுத்து விட முடியாத பத்தி, அதனாலே நான் வாங்கதே கிடையாது.
ஏம்மா இளிச்சக்கா, இலைய இவ்வளோ நேரமாக பறிச்சிட்டு இருக்கியே, வேகமாக வாங்கம்மா. என்ன செய்திய? வாழை எதுவும் நட்டு வளர்த்துட்டு இருக்கியலோ? ஒரு இலைய பறிக்க சொன்னதுக்கு 2 மணி நேரம் ஆக்குதாவம்மா.
ஏக்கா இப்பதானக்கா மீனை வாங்கிட்டு வந்தோம் புஷ்பாக்கா, அதுக்குள்ளேயுமா வந்து வெட்டி கறி வச்சுட்டியே, சோறெல்லாம் பொங்கி வச்சிருக்கியே.
ஆமாட்டி நெட்டவள்ளி, இப்போ எவ்வளோ நேரம் ஆகுது மீனை வாங்கிட்டு வந்து? அப்புறம் கறி வைக்காம என்ன செய்ய? பிள்ளைகளுக்கு சாப்பாடு கொடுக்கும்ல, 1 மணி ஆயிட்டுட்டி.
ஏக்கா உன் வீட்டில் கறியை வச்சு சோத்தையே பொங்கிட்டேன். என் மாமி இப்போ தாங்க கறி மீனை குளிப்பாட்டிட்டு கிடக்கு. இனி எப்போ அது கறி வச்சு எப்போ சாப்பிடன்னு தெரில. கறி வச்சு குடுமா சாப்பிடணும்னு பசிக்கின்னு சொல்லி எப்போ கொடுத்தேன்னு தெரியுமா? இப்போவும் கிடந்து ராவிட்டு கிடக்கு மீனை.
வயசாயிட்டாட்டி பைய பைய செய்வாவளா இருக்கும்.
அதுக்கு நீ இவ்வளோ மெதுவாவா? இப்படி கறி வச்சா எப்போ சாப்பிடியது? 4 நாள் ஆகும் போல மீன் கறி சாப்பிடுறதுக்கு. இருந்தாலும் புஷ்பாக்காக்கு வேகம் கூடுதல் தான். இப்பதான் மீனை வாங்கிட்டு வந்து அதுக்குள்ளேயும் படபடன்னு வெட்டி கறி வச்சாச்சே. புஷ்பாக்கா மீன் கறிக்கு தனி ஒரு கூட்டம் தான் பார்த்துக்கங்க. என்ன மனம் ஏம்மா அந்த விறகடுப்புல வைக்கிறதுக்கும் அதுக்கும் வாசி என்ன தூக்கம் தெரியுமா? சாப்பிட்டா இன்னும் 2 தட்டு சோறு சேர்த்து சாப்பிடலாம் போல இருக்கும். மீன் கறியை பார்த்தாலே நாக்குல எச்சி ஊறுதே.
ஏட்டி நீ வேற நெட்டவள்ளி, ஏன் வாயிலெல்லாம் கப்பலே ஓடிட்டு கிடக்கு. ஏட்டி சும்மா உருட்டாது ஏட்டி, உருட்டு வாழ்வ சும்மா நல்லா இருக்கு அப்படி இப்படின்னு எல்லாரும் வைக்க மாதிரி தானே நான் வைக்கேன். என் கையில மட்டும் என்ன புதுசா எதுமா நான் போட்டு வைக்கேன்? எல்லாரும் அரைக்க போறதா மிளகாப்பொடி எல்லாம் அரைச்சி தான் நானும் வைக்கேன்.
இருந்தாலும் புஷ்பாக்கா உன் மீன் கறிக்கு டேஸ்ட் வேறக்கா.
ஆமா புஷ்பாக்கா, நெட்டவள்ளி சொல்லுறது உண்மைதான். இவ்வளவு உண்மையாவே பாராட்டுத அளவுலா இல்ல வாசில சாப்பிடுறதுக்கு பிளான் போடுற அளவுலா? ரெண்டு கழுதையில இப்படி யாரையும் நல்லதெல்லாம் சொல்லாதவளே, வாசில சாப்பிடுறதுக்கு தான் பிளான் போடுற அளவு போற.
இவ்வளோ சொல்லுதமே குந்தாணி ஒரு வார்த்தையாவது சாப்பிடுங்கன்னு சொல்லுதா? கத்துனாலும் கதறினாலும் மயங்க மாட்டேங்காளே.
விட்ட மூக்கோழியாவே உறிஞ்சிட்டு போயிருவாள் போல ரெண்டு பேரும் மீன் கறிய. ஏட்டி நெட்டவள்ளி அவ்வளோதான் பிடிக்கும்னா இருந்து சாப்பிட்டு தான் போவாங்க டீ. வசந்தி நீயும் சாப்பிட்டு போட்டி, சோத்தை தான் வாங்கிட்டோம்ல. மீன் கறி இப்போ தான் டீ கூட்டி வச்சிருக்கேன். கொதிச்சுச்சுன்னா ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு போங்க.
சே புஷ்பாக்கா இவ்வளோ தூரம் கெஞ்சி கேட்கும்போது நாங்கள் என்ன சாப்பிடாமே போவோம்? கண்டிப்பாக இருந்து சாப்பிட்டுட்டு போகிறோங்க. நீ சீக்கிரம் கொதிக்க போடு. இன்னும் ரெண்டு பேராவது சேர்த்து வைக்க வேண்டியது எனக்கா.
கெஞ்சி கேட்டேனா எம்மா எப்படா சொல்லுவேன்னு இருந்துட்டு பழவுல ரெண்டு பேரும். சும்மா ஒரு வார்த்தை சாப்பிடுதில்லன்னு கேட்ட உடனே இருக்காளுவ. பையன் ஏக்க நல்லா சுண்டி வந்தாதாங்க உப்பு மிளகு புளியெல்லாம் இறங்கி நல்லா இருக்கும் மீன் கறி. நீ பாட்டுக்கு அவசரப்பட்டு தூக்கி பச்சை வடை எதுவும் அடிச்சிட போது நல்லா கொதிக்கட்டுங்க. நாங்கள் இங்கனே உட்காந்துருக்கோம். இங்கனே உட்காந்துருக்க போறீங்களா? ஏட்டி வசந்தி நீயும் தானே மீன் வாங்கின, மீன் என்ன மட்டும் செஞ்ச? கொண்டு வீட்டில் வச்சுட்டு வந்துட்டியோ?
காக்கா எதுவும் கொத்திட்டு போயிட போதுட்டி. ஏக்கா மீன் எல்லாம் கழுவி மிளகு பொடி உப்பு பொடி போட்டு வறுக்கிறதுக்கு எடுத்து வச்சிருக்கீங்க. சாயங்காலம் போல வறுத்துக்கிடுவோன்னு. நான் ஒத்தாள் தானே, பிள்ளைகளும் பள்ளியோடம் போயிட்டு நெட்டக்காலனும் வீட்டில் இல்லை. நான் ஒத்தாள் கறி வச்சு எப்படி சாப்பிட? அதாங்க வச்சுட்டேன், மாற்றி வச்சுட்டேன். சாயங்காலம் போல் கறி வச்சு சாப்பிடணுங்க. இப்போ சாம்பார் இருக்காது, சாப்பிட சரியா இருக்குது. மீன் கறியும் வறுக்கறக்கும் சரியா இருக்குது. அதான் அப்படியே வச்சிருக்கேன். எல்லாம் கொண்டு பத்திரமா வச்சுட்டு மூக்க தூக்கிட்டு இங்கே வந்துட்டு என்னட்டி?
ஏம்மா சும்மா பொழுது போகலையேன்னு இந்த பக்கம் வந்தா உங்களை யாரும் வெளியில வச்சு கறி வைக்க சொன்னா ஊரே மணக்குது, வாவான்னு இழுக்குது.
ஏட்டி கேஸ்ல நின்றுக்கிட்டு சேரப்பட முடியலட்டி. அதான் கீழே இருந்து இங்கே நின்னா டக்கு டக்குன்னு ரெண்டு விறகு வச்சு பற்ற வச்சோமா கறி வச்சோமான்னு எந்திரிச்சு போயிட்டே இருக்கலாம். அதான் வச்சு விட்டேன். அதுக்கு நம்ம காலையில அடுப்பெல்லாம் சுத்தம் பண்ணி போட்டேன். உள்ளுக்குள்ள எல்லாம் தொடச்சி போட்டோம் டி. அப்புறம் மறுபடியும் அங்கே போய் கறி வச்சோம்னா அதை மறுபடியும் போட்டு தொடச்சிட்டு கிடக்கணும், நீட்டு கிடக்கணும். என்னத்துக்கு சுத்தம் பண்ணி போட்டால் சுத்தமாகவே கிடக்கட்டுமேன்னு வெளியில் கறி வச்சிடமேன்னு கொண்டு வந்தேன். இங்கே வந்து இப்போ இருந்து வெங்காயத்தூள் எல்லாத்தையும் இப்போ தான் அள்ளி போட்டு கூட்டி சுத்தம் பண்ணி விட்டேன். நீ கறி மட்டும் கொச்சுன்னு எடுத்துக்கொண்டு உள்ளே வைக்கணும்ட்டி, அவ்வளோதான் வேலை.
சரி அவசரப்படாம பொறுமையா செய்யுங்கம்மா. இப்ப படபடன்னு செஞ்சுட்டு எங்க போறிய? மெதுவா பண்ணாதான் எல்லா வேலையும் நல்லா இருக்கும்.
இழிச்சக்க என்ன செஞ்சாவும் தெரியலையாட்டி. மீனை வாங்கிட்டு வேகமா போனாவ, கறி வச்சாவளா வறுத்தாவளா என்ன செஞ்சாவும் தெரியல.
ஆமா இழுச்சக்கா வீட்டுக்கு யாரு போவா? ஆவி வைக்க மீன் கறி. ச்சே, மூக்கு மனமே நல்லா இருக்காதும்மா. சாப்பிடறதுக்கு பிறகு எப்படி இருக்கும்? அந்த அண்ணன்ல எப்படிதான் சாப்பிடுதா அவ்வளோ.
ஏன்டி ரெட்டவழி அப்படி சொல்லுத? நல்லதாம்டி வைப்பாவ.
அட போங்க புஷ்பாக்கா, உங்களுக்கு தெரியாம சொல்லுதியாவே. மீன் கறி நீங்க சாப்பிட்டு பார்த்துறீங்களா? சாப்பிட கொள்ளாத பார்த்துக்குங்க. வாயில் வச்சாலே ஒரு மாதிரி கொமட்டிக்கிட்டு வரும், பச்சை வாடை அடிச்சுக்கிட்டு. உங்க மீன் கறி அளவுக்கு டேஸ்ட் ஒரு மீன் கறிலையும் வராதுக்கா.
இல்லையே ரெட்டவழி, இழிச்சக்க ஒரு நாள் கறி வச்சு கொடுத்து நான் தான் சாப்பிட்டேன். எங்கள் வீட்டாரையில ஒரு நாள் சாப்பாடு அங்கேருந்து வாங்கிட்டு வந்து கொடுத்தேன். என்ன அழகா வச்சிருந்தாவ தெரியுமா? நல்ல மீன் கறியா இருந்துச்சு. நீ ஏன் இப்படி சொல்லுத?
என்ன நல்லா இருந்துச்சு போங்க. உங்களுக்கு உங்க மீன் கறியோட அருமையே தெரிய மாட்டேங்கிக்கா. சும்மா எல்லார்ட்டையும் சாப்பிட்டுவிட்டு அவிய நல்லா இருக்கு இவிய நல்லா இருக்குங்கிறிய. உங்க மீன் கறி தாங்க அவ்வளோ அருமையா இருக்கும். வேணும் நம்ம நாலு முடிட்ட கேட்டு பாருங்க.
ஆமா புஷ்பாக்கா, உங்க மீன் கறிக்கு நம்ம ஊர்ல எவ்வளவு ஃபேன்ஸ் இருக்கா தெரியுமா? உமாளுக்கெல்லாம் அவ்வளோ பிடிக்கும் பார்த்துக்கங்க. நம்ம சுடிதார்கள்லாம் உங்க மீன் கறின்னு சொன்னாலே அப்படியே ஓடி வருவா பார்த்துக்கிடுங்க.
ஐயோ, ஒரு நேரம் வாசில சாப்பிடுறதுக்கு என்னெல்லாம் படாப்படுத்த வேண்டியிருக்கு. குந்தாணி இவ்வளோ கொதிக்க கொதிக்கிங்க, எங்க அணங்கவே மாட்டேங்கி. சாப்பிட்டுட்டு வேகமா எந்திரிச்சு இடத்த காலி பண்ணலான்னு பார்த்தா ஒரு மீன் கறி சாப்பிட்டு என்னெல்லாம் சொல்ல வேண்டியா இருக்கு இவளுக்கு.
இது ரெண்டு உண்மையை சொல்லுதா இல்லை பொய் சொல்லுதானே தெரிய மாட்டேங்கி. இவ பாக்குற பார்வை பார்த்தா சட்டியபுரம் காலி வந்துட்டு தான் எந்திரிச்சு போவா போலயே. பிள்ளைகளுக்கு பிறகு என்னத்தை கொடுக்க? எம்மாடி உள்ளனாலும் கறியை வச்சிருக்கலாம், அப்புறம் சுத்தம் பண்ணாலும் போட்டிருக்கலாம். வீட்டை சுத்தம் பண்ணு வெளியே வந்து கறியை போட்டு மீன் கறியை பறி கொடுக்க போறேனே, பிள்ளைகளுக்கு வைப்பாளான்னு தெரியல. பார்க்க பார்வையை பார்த்தா கண்ணுலயே தின்றுவா போல. அன்னைக்கு சும்மா ருசி பாக்கே ருசி பாக்கேன்னு 2 கிலோ மீனையும் காலி வந்துட்டு ஓடுனவ தானே இவ.
பயமா இருக்குமா மீன் கறி போட்டு சாப்பிட கூப்பிடறதுக்கே பயமா இருக்கு.
என்ன புஷ்பாக்கா ஒரே யோசனையாவே இருக்கியா? என்ன யோசனை? எல்லாம் உப்பெல்லாம் போட்டியில, உப்பு மிளகாப்பொடி மல்லிப்பொடி எல்லாம் போட்டியில, எதுவும் போட மறந்துட்டீங்களா? சொல்லுங்கக்கா, நான் போய் அடுப்பரில் எடுத்துட்டு வரேன்.
இல்லை நெட்டவள்ளி, எல்லாம் போட்டாச்சு, வேற போடுறதுக்கு ஒன்றும் இல்லை. குழம்பு மட்டும் கொதிச்சு வந்தா போதும், வேற எல்லாம் போட்டாச்சு, போட்டு தான் வச்சிருக்கேன்.
சரி சரிக்கா, நீங்க கூட யோசிக்கிறத பார்த்தப்போ நான் எதுவும் மறந்துட்டியே போல, அதான் இப்படி கிடந்து யோசிச்சுட்டு இருக்கேன்னு நினைச்சேன்.
இல்லை நெட்டவள்ளி, ஒன்றும் இல்லை.
சரி, நீங்க என்ன கறி வச்சுட்டு இருங்க, நம்ம போய் ரெண்டு வாழையிலே பிச்சுட்டு வர்றோக்கா. நீங்க போடுறது மீன் கறியெல்லாம் வாழையில சாப்பிட்டாதாங்க நல்லா இருக்கும். நம்ம போய் வாழையில பிச்சுட்டு வரேன்.
வாழையில பிக்க போறியா? எங்க இருக்கு வாழை? நம்ம வீட்டில் எங்க வாழை இருக்கு? இல்லை உன் வீட்டில் எங்க இருக்கு?
இங்க நம்ம ராஜன வீட்டுல நிக்கல, தெரியாம ரெண்டு இலைய பிச்சுட்டு வர போறோம். இப்ப என்ன அதுவே என்ன சொல்ல போறாவ? இலைய பிக்கிறதுக்கா திட்ட போறாவ?
ஏட்டி அந்த ஆள் கோணம் தெரியாம ஆடாத, சும்மாவே நை நைன் கத்தவம்பத்துக்கு. அந்த ஆள் வீட்டுல எல்லாம் போய் இலை பறிக்காத நெட்டவள்ளி, சும்மா இரு.
ஏக்கா அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டாவ, ரெண்டு இலை தானே. நாலு முடி மீன் கறியில சோறு வேணுமா?
ஆமா நெட்டவள்ளி, அதுக்கு தானே இப்போ இவ்வளோ நேரமா இங்கே நின்றுட்டு இருக்கு.
அப்படின்னா வா, ரெண்டு இலையை பிச்சுட்டு வருவோம்.
வாரேன் நெட்டவள்ளி. ஏயம்மா வாசியில சோறு சாப்பிட வாரதும் இல்லாம நம்மள வம்பள மாட்டி விட்டுருவாளவு போலயே. அந்த ஆள் வீட்டால இலை பறிச்சா சும்மாவா இருப்பான்? சும்மாவே அவன் சண்டைக்கு வருவான். வாசல்ல ஒரு குப்பை கூட விழக்கூடாதும்மா. அவன் வீட்டுல இலை திருட போற அளவு. ஏன் தான் இப்படி பாடா படுத்தாலும் தெரிய மாட்டேங்கி.